தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Virudhunagar சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் தானிப்பாறை அடிவார பகுதியில் இருந்து மலைப்பாதை வழியாக மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் சதுரகிரி மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பௌர்ணமி பூஜையில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்திருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ஏராளமான போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அப்பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளனர். விவரங்களோடு Virudhunagarஇலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜானகி. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சுமார் 4500 அடி உயரத்தில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு பல்வேறு மாவட்ட, தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தானிப்பாறை அடிவார பகுதியில் குவிந்தனர். மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பக்தர்கள் தினமும் காலை 6 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளதை அடுத்து காலை 6 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று தானிப்பாறை மலைப்பாதை வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு பௌர்ணமி பூஜைக்காக மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மதுரை மாவட்ட போலீசார், Virudhunagar மாவட்ட போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர், வனத்துறையினர் என 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் சுவாமிக்கு மாலை 6 மணி முதல் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 21 வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறவும் உள்ளது. இந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்துள்ளனர். மற்றும் கோவிலுக்கு செல்லக்கூடிய மலைப்பாதைகளில் 6 இடங்களில் குடிநீர் வசதியும் பக்தர்களுக்காக கோவில் நிர்வாகத்தினர் செய்துள்ளனர்.
பாலாஜி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.